ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு பிள்ளையே, எதுவுமே நடக்கவில்லையா என்று என் மேல் கோபமாக இருக்கும் என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் பதில் கூறவே இங்கு வந்திருக்கின்றேன். எத்தனை முறை நீ வலுவிழந்து கீழே விழுந்தாலும் அத்தனை முறையும் உன்னை கை கொடுத்து நான் காப்பேன். நான் ஒப்புக்கொள்கின்றேன், உன் வாழ்க்கையில் தடைகள் கொஞ்சம் அதிகம்தான். ஆனால் அத்தனை தடைகளையும் தாண்டி உன்னால் மீண்டு வந்து இன்று வரை போராட முடிந்தது நான் உனக்கு தந்த சக்தியால் தான். வினையை தீர்க்க துணையாக என்னோடு சக்தி இருந்து உனக்கு வந்து உள்ளது. அறிந்தோ அறியாமலோ நீ செய்த பாவங்கள் அடுத்த தலைமுறைக்கு செல்லாமல் உன் மூலமாகவே வினையை தீர்க்க செய்து எத்தனை முறை நீ மனமுடைந்து வலுவிழந்து போனாலும் அத்தனை முறையும் உன்னை மீட்டு நான் காப்பேன். நீ தைரியமாக இருந்தால் எல்லா பிரச்சனையும் உன்னை விட்டு விலகுவதை நீயே காண்பாய். உனக்கு வந்த சிக்கல்கள் இன்னும் இரு தினத்தில் காணாமல் போகும். உன் மனதில் இருக்கும் கவலைகள் குறைந்து நிம்மதி பெருகும். என்னை நம்பி நீ எடுத்த முடிவில் சிக்கல்கள் வந்து உள்ளது என்று கூறுகிறாய். அடுத்த இரு நாட்களில் அந்த சிக்கல்கள் குறைவதை நீ காண்பாய். அடுத்து வரும் வாரத்தில் அவை உனக்கு நன்மையாக மாறுவதையும் நீ காண்பாய். உன் பிள்ளைகள் பற்றி கவலை வேண்டாம், அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். நீ செய்த தர்மத்தின் பலன் உனக்கு நன்மையே செய்யும். மற்றவர்கள் கேலிகளை கண்டு கவலை வேண்டாம். உன் கவலைகளை மனதிற்குள் பூட்டி வைத்து யாருக்கும் காண்பிக்காமல் வாழ்ந்து வருகின்றாய். அந்த கவலையை தீர்க்க வைக்க உனக்காக நிச்சயம் நான் வருவேன். உன் வீட்டில் நீ ஏற்றும் தீபம் உன்னுடைய வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொண்டு வரும். உன் பாதையும் இலக்கும் தெளிவாக உள்ளது. பயணம் பற்றி நீ கவலைப்படாதே. உன் கைப்பற்றி உன்னை அழைத்து சென்று உன் இலக்கினை உன் சாயப்பா நான் அடைய செய்வேன். இது சத்திய வாக்கு.
நான் உனக்கு சொல்வதும் சத்தியமே. நல்ல காலம் நடக்கும் போதும் சில கிரகங்கள் சோதித்து பார்க்கும். நீ அதற்கெல்லாம் அஞ்ச மாட்டாய், அதை நான் அறிவேன். இருந்தாலும் சொல்கின்றேன், நீ இப்போது என் நிழலில் தைரியமாக இரு. ஆனா பெண்ணா என்ற பேதம் இல்லாமல் என்னை வணங்குபவர்கள் அனைவருக்கும் சமமான அருளை நான் வழங்குவேன். ஆணும் பெண்ணும் இணைந்து இல்லத்தை முன்னேற்ற வேண்டும். சோம்பல் இன்றி கடமைகள் செய்தால் உன் வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருகும். மகிழ்ச்சியாக இரு. எதுவுமே நடக்கவில்லை என்று என் மேல் கோபப்படாதே. அனைத்தும் உனக்கு நல்லதாகவும் நான் நடத்தி காட்டுகின்றேன். என்னை நினைத்து என்னோடு வா. உன்னை சரியான வழிக்கு நான் அழைத்து செல்வேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.